வணக்கம் நண்பர்களே இந்தியப் பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும் இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம் ராசி லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள் திறமைகள் பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது அவனது உடல்நலம் கல்வி தொழில் திருமண வாழ்க்கை உறவுகள் நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும் ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம் எடுத்துக்காட்டாக ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்து முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும் இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது எந்தத் தொழில் லாபகரமாக அமையும் யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில் அதாவது சனிப்பெயர்ச்சி குறுப்பெயர்ச்சி அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன ஒருவரது ஆயுள் ஆரோக்கியம் செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாக செயல்படுகிறது ஜோதிடம் திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இருவரது ஜாதகப் பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும் குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு பரஸ்பர அன்பு புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சினைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும் இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழ தூண்டுகிறது இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் துலாம் ராசி ராசி சக்கரத்தின் ஏழாவது அடையாளம் இது சமநிலை நல்லிணக்கம் நீதி மற்றும் அழகுணர்வு ஆகியவற்றைக் கொண்டுள்ளது காற்று குணம் கொண்ட இந்த ராசியினர் சமூக அக்கறை கொண்டவர்கள் இராஜதந்திரிகள் மற்றும் எல்லாவற்றிலும் சமநிலையை விரும்புபவர்கள் துலாம் ராசியின் சிறப்புகள் ஆளுமை விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கைத் துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது துலாம் ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் சமநிலையை நாடும் குணம் இவர்கள் எந்தவொரு விஷயத்திலும் நடுநிலைமையை பேண விரும்புவார்கள் தகராறுகள் சச்சரவுகள் இவர்களுக்கு பிடிக்காது எல்லாவற்றையும் சமாதானமாக தீர்க்க முயற்சி செய்வார்கள் இராஜதந்திரிகளாகவும் அனைவருடனும் இணக்கமாக பழகும் திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் அழகு கலை மற்றும் நேர்த்தியான விஷயங்களின் மீது இவர்களுக்கு இயல்பான நாட்டம் உண்டு முடிவெடுப்பதில் சில சமயங்களில் தயக்கம் காட்டுவார்கள் ஏனெனில் அனைத்து பக்கங்களையும் சீர்தூக்கிப் பார்க்க விரும்புவார்கள் சமூக வாழ்வில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட இவர்கள் தனிமையை விரும்புவதில்லை மக்களைச் சுற்றி இருப்பதே இவர்களுக்கு பிடிக்கும் நீலம் இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை நிறங்கள் துலாம் ராசியினரைக் கவர்கின்றன இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் இவர்கள் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை விரும்புவார்கள் என்பதால் வாதங்கள் அல்லது முரண்பாடுகளை தவிர்க்க வேண்டும் அழகுணர்வும் புத்திசாலித்தனமும் உள்ளவர்களை இவர்களுக்கு பிடிக்கும் காதல் விஷயத்தில் துலாம் ராசியினர் காதலில் மிகவும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர்கள் காதல் என்பது இவர்களுக்கு ஒரு கலை போன்றது தங்கள் துணையை மிகவும் பாசத்துடனும் மென்மையுடனும் நடத்துவார்கள் சமூக நிகழ்வுகளில் ஆர்வம் கொண்ட இவர்கள் துணையை தேடும்போது ஒருவரை முழுமையாக அறிந்து கொள்ள நேரம் எடுத்துக் கொள்வார்கள் உறவுகளில் அர்ப்பணிப்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பார்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள் அழகான புத்திசாலித்தனமான மற்றும் சமநிலையை நாடும் நபர்களை துலாம் ராசியினர் விரும்புவார்கள் கலை சமூக நீதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இவர்களை கவர்வார்கள் துலாம் ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி சமநிலையான நியாயமான மற்றும் அழகுணர்வு கொண்டவராக இருப்பார் இவர்களின் அமைதியான இயல்பை மதித்து அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள் துலாம் ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளைப் புரிந்து கொள்ளும் மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கைத் துணையாக விரும்புவார்கள் துலாம் ராசியினரின் ஆழமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர்களாகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதில் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள் துலாம் ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் நல்லிணக்கம் நீதி மற்றும் சமூக தொடர்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை செம்மைப்படுத்த முயற்சிப்பார்கள் சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள் அனைத்து பக்கங்களையும் சிந்தித்து முடிவெடு ஆனால் தயங்காதே என்பது துலாம் ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம் இவர்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன் பல முறை சிந்தித்து அதன் சாதக பாதகங்களை ஆராய்ந்தாலும் சில சமயங்களில் முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டுவார்கள் இவர்களின் இராஜதந்திரம் சமநிலை உணர்வு மற்றும் நல்லிணக்கத்திற்கான தேடல் இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது துலாம் ராசியினர் எளிமையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள் புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள் காதலில் துலாம் ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள் ஒருவரை நேசிக்கும் போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள் வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள் இவர்களின் இயல்பான நியாய உணர்வு மற்றும் சமூகத்தன்மை குறிப்பிடத்தக்கது துலாம் ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் பொறுமையாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் மிக முக்கியமாக இவர்களின் தனிப்பட்ட இடத்தையும் சமநிலையைப் பேணும் தேடலையும் மதிக்க வேண்டும் இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள் துலாம் ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும் இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பணிப்பைக் கொண்டிருப்பார்கள் குடும்ப வாழ்க்கையில் சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள் நண்பர்களுடனான உறவும் மிகவும் உற்சாகமானதாகவும் ஒத்துழைப்புடன் கூடியதாகவும் இருக்கும் சமூக தளத்தில் நல்லுறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள் துலாம் ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் துடிப்பானவர்கள் புத்திசாலிகள் மற்றும் சமூக சிந்தனை கொண்டவர்கள் இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் அலுவலக வேலைகளை விட சட்டம் ராஜதந்திரம் கலைத்துறைகள் வடிவமைப்பு அல்லது மக்கள் தொடர்பு துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் சமநிலை நீதி மற்றும் படைப்பாற்றல் தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள் வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் வடிவமைப்பாளர்கள் கலைஞர்கள் உளவியலாளர்கள் இராஜதந்திரிகள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள் துலாம் ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்கிறார்கள் நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள் காற்று குணம் கொண்ட ராசிகளான மிதனம் மற்றும் கும்பத்துடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர் இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு அறிவார்ந்த உரையாடல்களை விரும்புவார்கள் தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்கள் நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் இராஜதந்திரமாகவும் நியாயமாகவும் செயல்படுவார்கள் லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள் காதல் மற்றும் திருமணத்தில் துலாம் ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியைத் தேர்ந்தெடுக்கிறார்கள் ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்தெழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம் உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள் ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள் கணவனாக துலாம் ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள் சில நேரங்களில் இவர்களின் சமநிலையை நாடும் குணம் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம் துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம் இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாக தெரியும் துலாம் ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை புத்திசாலித்தனம் மற்றும் சமூக தொடர்பு திறன் கொண்டவர்கள் தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் வினோதமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம் சுக்கரன் கிரகம் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் மிதனம் மற்றும் கும்பத்துடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர் சிம்மம் ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள் ஏனெனில் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் உறவில் சமநிலை பேணுபவர்களாகவும் இருக்கிறார்கள் காதலில் துலாம் ராசிப் பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள் ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் துலாம் ராசிப் பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள் தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள் திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை தங்களைத் தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள் உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள் தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சனைகளை தீர்க்க வருகிறார்கள் ஒன்பது முதல் ஐந்து வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள் தனது சொந்தத் தொழிலைத் தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள் துலாம் ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள் துலாம் ராசியினருக்கு மிதனம் கும்பம் சிம்மம் மற்றும் மேஷம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது கடகம் கன்னி மற்றும் மகரம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள் ராசிகளை அடிப்படையாகக் கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம் ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும் ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன எனவே துலாம் ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும் துலாம் ராசியுடன் சிறந்த பொருத்தம் மிதுனம் துலாம் ராசியினருடன் மிதனம் ராசிக்கு அதிகப் பொருத்தம் உண்டு இருவரும் காற்று குணம் கொண்டவர்கள் அறிவார்ந்த உரையாடல்களை விரும்புவார்கள் சமூக நிகழ்வுகளில் ஆர்வம் கொண்டவர்கள் இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு துடிப்பான மற்றும் உற்சாகமான உறவை உருவாக்குவார்கள் கும்பம் இரண்டாவது சிறந்த பொருத்தம் கும்பத்துடன் உள்ளது இதுவும் ஒரு காற்று குணம் கொண்ட ராசி இந்த இரண்டு ராசியினரும் சுதந்திரத்தை விரும்புவார்கள் புதுமையான சிந்தனைகள் கொண்டவர்கள் மற்றும் சாகச உணர்வு கொண்டவர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து ஒரு வேடிக்கையான உறவை உருவாக்குவார்கள் சிம்மம் துலாம் ராசியும் சிம்ம ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை சிம்மத்தின் தன்னம்பிக்கையும் துலாமின் இராஜதந்திரமும் ஒருவருக்கொருவர் ஈர்க்கும் இருவரும் சமூக நிகழ்வுகளை விரும்புவார்கள் உற்சாகமான உரையாடல்களில் ஈடுபடுவார்கள் துலாம் ராசியுடன் குறைந்த பொருத்தம் கனகம் துலாம் மற்றும் கடகத்தின் உறவு சவாலானது துலாம் சமநிலைக்கும் நியாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க கடகம் உணர்ச்சி பூர்வமான பாதுகாப்பு மற்றும் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இது இவர்களின் உறவில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும் கன்னி துலாம் மற்றும் கன்னி இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம் துலாம் சமூக தொடர்புகளை விரும்புவதோடு அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க கண்ணை விவரங்கள் மற்றும் நடைமுறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இது இவர்களின் உறவில் புரிதல் சிக்கலை உருவாக்கலாம் மகரம் துலாம் மற்றும் மகரம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம் துலாம் வெளிப்படையாகவும் சமூக ரீதியாகவும் இருக்க மகரம் நடைமுறை ரீதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்கும் இந்த வேறுபாடுகள் உறவில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம் துலாம் ராசியினர் நியாயமான ராஜதந்திரம் மிக்க மற்றும் நல்லிணக்கத்தை நாடும் நபர்களாக இருப்பார்கள் சமூக தொடர்புகளை திரும்பி அனைவரிடமும் அன்பாக பழகுவார்கள் பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் கவர்ச்சியானவர்களாகவும் இருக்கிறார்கள் ஆனால் உறவுகளில் இவர்களின் முடிவெடுக்கும் தயக்கம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம் பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும் நன்றி இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் மூன்று எடுக்க தயாராக உள்ளேன் பாகம் மூன்று வேண்டும் என்றால் பாகம் மூன்று என்று டைப் செய்யவும் பெரும்பாலான நண்பர்கள் பாகம் மூன்று வேண்டும் என்றால் விரைவில் பாகம் மூன்று வீடியோ பதிவு செய்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடி திருந்தால் லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்